ராமாயணத்தில் ராவணனின் மனைவி மண்டோதரியை பற்றி தெரியாதவர்களே கிடையாது எனலாம். மண்டோதரியை பற்றி குறிப்பிடுகையில் அவள் பேரழகி, தெய்வீக சக்தி கொண்டவள், மிகவும் ஒழுக்கமுள்ளவள் என்று மண்டோதரி குறிப்பிடப்படுகிறாள். பாவங்களை போக்கும் சக்தியை கொண்ட பஞ்ச கன்னிகைகளில் ஒருவராகவும் இவள் கருதப்படுகிறாள். இவ்வளவு சிறப்புகள் கொண்ட மண்டோதரியினை பற்றி சில சுவாரஸ்யமான தகவல்களை இங்கு காண்போம். இந்து சாஸ்திரங்களில் அசுரர்களின் சிற்பக்கலை வல்லுநராக மயன் என்பவரை பற்றி சொல்லப்படுகிறது. இவரை மயா, மயாசுரன் என்றும் சொல்லப்படுவதுண்டு. இந்த அசுரகுல சிற்பி மயனின் ஒரே மகள்தான் மண்டோதரி. இவரது பெயர் மந்தோதரி என்றுதான் முதலில் அழைக்கப்பட்டதாம். சிவன் பால் கொண்ட பேரன்பினால் தன் மகளையும் சிவநாமத்தினால் அனைவரும் உச்சரிக்க வேண்டும் என்பதால் மந்தோதரி என்று பெயர் வைத்தானாம் மயன். பிற்காலத்தில் சிறந்த சிவபக்தியாக திகழ்ந்த மண்டோதரி அழகியாகவும் செல்வ வளம் பொருந்தியவளாகவும் வளர்க்கப்பட்டாள். தனக்காக ஒரு நகரத்தை நிர்மாணிக்கும் பொருட்டு மயனை சந்திக்க வந்த ராவணன் அங்கே மண்டோதரியை கண்டதும் அவள் அழகில் மயங்கினான். அவ்வளவு பெரிய பேரழகியை தன்னுடைய மனைவியாக அடைய விருப்பப்பட்டு மயனிடம் தன் விருப்பத்தை கூறினான். மயனும் அதற்கு மகிழ்ச்சியுடன் சம்மதம் தெரிவித்தார். ஏனெனில் ராவணனுடைய பராக்கிரமம் உலகறிந்த ஒன்றாக இருந்தது. ராவணன் வீரமிக்க அரசனாக மட்டுமல்லாமல் சிறந்த சிவபக்தராகவும் இருந்தான். அதுபோல மயனும் சிறந்த சிவபக்தன். சிவாய நம என்ற மந்திரத்தை தினமும் உச்சரிப்பானாம். ஆகையால் உடனே சம்மதம் தெரிவித்து விட்டார். ஆனால் மரபு வழி கதைகளில் ராவணன் ஒருமுறை காட்டுக்கு வேட்டையாட சென்ற பொழுது வேட்டையை முடித்து சிறிது ஓய்வெடுத்தானாம். அப்பொழுது இசை பிரியனான ராவணன் வீணையை மீட்டி பாடிய சிவகீதம் வீணையின் சப்த நாளங்களோடு சேர்த்து மண்டோதரியின் செவி வழியில் புகுந்தது. அவள் உடனே, தந்தையே, இந்த இன்னிசை நாதம் எங்கே இருந்து வருகிறது என கேட்டாளாம். இசை வந்த திசை நோக்கி சென்ற மயன் அங்கே ராவணனை கண்டதும் அழைத்து வந்தாராம். மண்டோதரியின் அழகில் மயங்கிய ராவணன் மயனிடம் தன் விருப்பத்தை சொன்னானாம். ஏற்கனவே ராவணனை நன்கு அறிந்த மயன் இந்த திருமணத்திற்கு உடனே சம்மதம் தெரிவித்து மண்டோதரியை ராவணனுக்கு மணமுடித்து வைத்தார் என்று சொல்லப்படுகிறது. இருவருமே சிவபக்தர்களாம். இசையை ரசிப்பவர்களாகவும் இனிமையாக வாழ்ந்து வந்தார்கள். பதிவிரதத்திற்காக பெயர் பெற்ற மண்டோதரி தன்னுடைய கணவன் மேல் மிகவும் பக்தி கொண்டவளாக இருந்தாள். இவளுடைய பதிவிரதத்தின் காரணமாகத்தான் அசுரகுணம் கொண்ட ராவணன் பல்வேறு தவறான செயல்களை செய்த போதும் அதற்கான தண்டனைகளில் இருந்து காப்பாற்றப்பட்டான். அந்த சமயத்தில் ராவணனுக்கு மண்டோதரியை தவிர வேறு சில மனைவிகளும் இருந்தார்கள். ஆனாலும் அவன் மண்டோதரியிடமே அதிக அன்பாகவும் பாசமாகவும் இருந்தான். இப்படி இருக்கையில் தன்னுடைய மனைவி அல்லாத வேறு ஒரு பெண்ணிடம் ராவணன் மையல் கொண்டான். அவள் பெயர் வேதவதி. இதையெல்லாம் தெரிந்து கொண்ட மண்டோதரி அவனை நல்வழிப்படுத்த பல அறிவுரைகளை எடுத்து கூறினாள். அப்பொழுதும் ராவணனுக்கு உண்மையானவளாகவும் நம்பிக்கைக்கு உரியவளாகவும் இருந்தாள் மண்டோதரி. இந்த வேதவதி தான் ராவணனுடைய அழிவுக்கு காரணமாக இருந்தாள் என கூறப்படுகிறது. யார் இந்த வேதவதி? பிரகஸ்பதியின் புத்திரரான பிரம்ம ரிஷி வேதம் ஓதிக்கொண்டிருக்கும் சமயத்தில் குழந்தை பிறந்ததால் அவளுக்கு வேதவதி என்று பெயரிட்டு வளர்த்தார்.
அவள் வளர்ந்து பருவமடைந்த போது அவளது அழகில் மயங்கி தேவர்கள், அசுரர்கள் முதலானோர் அவளை மணந்து கொள்ள விரும்பினார்கள். முனிவரோ தன் மகளுக்கு தகுந்த வரன் திருமால்தான் என எண்ணினார். அவளை மணந்து கொள்ள விரும்பி சம்பு என்னும் அரக்கன் தன் விருப்பத்தை முனிவரிடம் தெரிவித்தான். முனிவர் அவனுக்கு பெண் தர மறுத்ததால் இரவில் தூங்கிக் கொண்டிருந்த முனிவரை கொன்றுவிட்டான் சம்பு. இதனால் துக்கப்பட்டு வேதவதியின் தாயார் முனிவருடன் சிதையேறிவிட்டார். தனது தந்தையின் ஆசையை நிறைவேற்ற வேண்டி ஸ்ரீ நாராயணரை நோக்கி தவம் புரிந்து கொண்டிருந்தாள் வேதவதி. அப்போது திக்விஜயம் மேற்கொண்ட ராவணன் காட்டில் தவம் செய்து வந்த வேதவதியினை கண்டு அவள் அழகில் மயங்கி அவளை மணந்து கொள்ள ஆசைப்பட்டான். அவள் அதற்கு சம்மதிக்கவில்லை. ஆனால் ராவணன் அவளை வலிய தீண்டினான். அப்பொழுது வேதவதியோ, தான் விஷ்ணுவை மணாளனாக அடைய தவம் செய்கிறேன், என்னை தீண்டாமல் விலகிச் செல்வாயாக என சாந்தமுடன் கூறினாள். மதிமயங்கி இருந்த ராவணன், யார் அந்த விஷ்ணு என்று ஏளனமாக கூறியவாறே வேதவதியின் கூந்தலை பிடித்து தூக்கினான் ராவணன். அப்பொழுது வேதவதி தன் கையை தூக்கி அதை வாளாக மாற்றி தன் கூந்தலை அறுத்து கொண்டு தீயை மூட்டி, நான் இனியும் உயிர் வாழ ஆசைப்படவில்லை, பெண்ணான என்னால் உன்னை கொல்ல முடியாது, நான் சாபம் விட்டால் என் தவ வலிமையினை இழக்க வேண்டியிருக்கும், ஆகவே அக்னியில் புகுந்து என் தவ வலிமையினால் கர்ப்பத்தில் பிறக்காதவளாக மீண்டும் வருவேன் என்று கூறி அக்னியில் புகுந்தாள். பின்னர் மீண்டும் ஒரு தாமரை மலரில் அழகிய பெண் குழந்தையாய் அவதரித்தாள். அவளை தன் அரண்மனைக்கு கொண்டு வந்து தனது மந்திரியிடம் காண்பித்தான் ராவணன். அவளது சாமுத்திரிகா லட்சணத்தை கூர்ந்து கவனித்த மந்திரி, இவள் இங்கு இருந்தால் உன் அழிவுக்கு காரணமாவாள் என்று கூறினார். இதனால் ராவணன் அவளை கடலில் தூக்கி எறிந்தான். கரையை நோக்கி வந்த அவள் ஒரு யாக பூமியை அடைந்தாள். அங்கு ஜனக மகாராஜன் உழலும் பொழுது பூமியிலிருந்து அவள் வெளிப்பட்டாள். பூமியிலிருந்து வெளிவந்ததால் சீதை என்ற நாம கர்ணத்துடன் வளர்ந்தாள். ராமனை மணம் புரிந்தாள். கிருத யுகத்தில் வேதவதியாய் இருந்து திரேதா யுகத்தில் சீதையாய் வெளிப்பட்ட சீதைதான் ராவணனை கொல்ல அவதாரம் எடுத்து இருக்கிறாள் என மண்டோதரி ராவணனை எச்சரித்தாள். இதேபோல் மரபு வழி கதைகளில் இன்னொரு கதையும் சொல்லப்படுவதுண்டு. 10 திசைகளில் தேர் செலுத்தும் வல்லமையுடைய தசரதனுக்கும் கோசல நாட்டு அரசன் பானுமந்தன் மகள் கோசலைக்கும் திருமணம் நிச்சயமாகி இருந்தது. இதை நிச்சயம் செய்தவர் நம்முடைய கழகமுனி நாரதர். நாரதர் வந்தாலே கழகம் வரும் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். இங்கும் அதே போலவே நாரதர் திருமணத்தை நிச்சயம் செய்துவிட்டு ராவணனிடம் வந்து, இந்த திருமணம் நடந்தால் கோசலைக்கு பிறக்கும் பிள்ளையால் உனக்கு அழிவு நிச்சயம் என்று சொல்கிறார். அதே வேளை கோசல நாடு சென்று ராவணனால் இந்த திருமணம் நிறுத்தப்படலாம் என்று பத்த வைத்து விட்டு போகிறார். உடனே தசரதன் 10 கிரீடத்துக்கு அரசனான ராவணனோடு போர் புரிந்து வெற்றி பெற முடியாது என கோசல நாட்டில் திருமணத்தை வைக்காமல் கடல் நடுவில் யாருக்கும் தெரியாமல் திருமணத்தை நடத்துகிறார். கோசலையை தேடி ராவணன் கோசல நாடு சென்று அங்கு கோசலை இல்லாததை கண்டு தன்னாடு திரும்பினான். வரும் வழியில் கடல் நடுவில் ஒரு நகரத்தில் கோசலை இருப்பதை காண்கிறான். பெண்களை வீரர்கள் தாக்கக்கூடாது என்பதால் உயிருடனேயே கடத்தி வருகிறான். தன் தேசம் வந்ததும் அவளை கொலை செய்யும்படி கட்டளையிடுகிறான். ஆனால் எல்லா சாஸ்திரங்களையும் கற்ற மண்டோதரி பெண்ணை கொலை செய்வது அழிவுக்கு ஒப்பானது ஆகும் என்று சொல்லி கோசலையை காப்பாற்றுகிறாள். ஆனால் தன் கணவன் உயிருக்கும் அவளுக்கு பிறக்கும் மகனால் ஆபத்து வரக்கூடாது என்பதற்காக தசரதனுக்கு புத்திர பாக்கியம் ஏற்படாதவாறு சாபமிடுகிறாள். விதியை மாற்றியமைக்க விரும்பாத பார்வதி பரமேஸ்வரர் மண்டோதரிக்கும் ராவணனுக்கும் பிறக்கும் பெண் குழந்தையாலேயே உங்களுக்கு அழிவு என்று சாபமிடுகின்றார்கள். அதனால்தான் மண்டோதரிக்கும் ராவணனுக்கும் பிறக்கும் மூத்த பிள்ளையான சீதையை ஜனகன் வயல் பூமியில் கொண்டு போய் விட்டுவிட்டதாக மரபு வழி கதைகள் கூறுகின்றன. மண்டோதரி ராவணன் தம்பதிகளுக்கு மேகநாதன், அதிகாயா மற்றும் அக்ஷயகுமாரர் ஆகிய 3 மகன்கள் பிறந்தனர். விஷ்ணுவின் அவதாரமான ராமபிரான் வனவாசம் சென்றிருந்த வேளையில் சீதாதேவியை கடத்தினான் ராவணன். மண்டோதரி சீதாதேவியை உடனடியாக ராமரிடம் திருப்பி அனுப்புமாறு பல முறை வேண்டுகோள் விடுத்தாள். ஆனால் ராவணன் எதையும் கேட்கவில்லை. சீதாதேவியின் தலையை துண்டிப்பதற்காக தன்னுடைய வாளை ஓங்கினான் ராவணன். ஆனால் ஒரு பெண்ணை கொலை செய்வதென்பது கொடும் பாவச் செயல். ஆகவே சீதாதேவியை ராவணன் கொல்லக்கூடாது என்று மன்றாடி கேட்டுக்கொண்டு ராவணனின் கையை பிடித்து அந்த பாவச் செயலை தடுத்து நிறுத்தினாள் பேரழகியான மண்டோதரி. இது ராவணனுக்கு அழிவை கொண்டு வரும் என்று மண்டோதரி நன்கு அறிந்திருந்தாள் என வால்மீகி ராமாயணத்தில் கூறப்பட்டுள்ளது. மண்டோதரி சீதையை சாக்கி மற்றும் ரோகிணி ஆகிய கடவுள்களுடன் ஒப்பிட்டு ராவணனிடம் முறையிட்டாள். மண்டோதரியை விட சீதாதேவி அழகில் குறைந்தவராக இருந்தாலும் ராமன் மீது சீதை கொண்டிருந்த பக்தியை மிகவும் மதித்திருந்தாள். சீதாதேவியை தேடி வந்த அனுமன் கூட ராவணனின் அந்தப்புறத்தில் மண்டோதரியை பார்த்தவுடன் இவர்கள் சீதாதேவி என தவறாக எண்ணிக்கொண்டான் என வால்மீகி ராமாயணத்தில் குறிப்பிடப்படுகிறது. அமைதியான முறையில் சீதையை திரும்ப பெறச் செய்த முயற்சிகள் அனைத்தும் தோல்வியில் முடிந்த பின்னர் ராமர் இலங்கையின் மீது போர் தொடுப்பதை அறிவித்தார். ராமனுடனான இறுதி போருக்கு முன்னர் கூட மண்டோதரி ராவணனிடம் சீதாதேவியை திருப்பி அனுப்புமாறு கேட்டுக்கொண்டாள். ஆனால் அந்த முயற்சியும் தோல்வியடைந்தது. இறுதியாக தன்னுடைய கணவனுக்கு உண்மையுள்ள மனைவியாக இறுதிக்கட்ட போரில் ராவணனுக்கு துணை நின்றாள். மேலும் இந்திரனை வென்று இந்திரஜித் என்ற பட்டத்துடன் இருந்த தன் மகன் மேகநாதனையும் கூட ராமருடன் சண்டையிட வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டாள். மேலும் வால்மீகி ராமாயணத்தில் யுத்த காண்டத்தில் மண்டோதரியின் அழிவு சொல்லப்பட்டு இருக்கிறது. ராவணனுடைய அனைத்து மகன்களும் வீரர்களும் போரில் இறந்துவிட்ட பின்னர் தன்னுடைய வெற்றியை உறுதி செய்யும்படியாக ஒரு அக்னி யாகத்தை நடத்த விரும்பினான் ராவணன். இதை அறிந்த ராமர் உடனே அனுமனையும் வானர இளவரசரான அங்கதனையும் கொண்ட வானர வீரர்களின் படைகளை அனுப்பி அந்த யாகத்தை கலைக்க ஆணையிட்டார். ராவணனின் அரண்மனையில் பெரும் சேதத்தை வானரங்கள் ஏற்படுத்தினாலும் ராவணன் தன்னுடைய யாகத்தை தொடர்ந்து செய்து வந்தான். இந்த சமயத்தில் அங்கதன் மண்டோதரியின் தலைமுடியை பற்றி அவளை ராவணன் முன் இழுத்து வந்தான். மண்டோதரி தன்னை காப்பாற்றும்படியும் இதே செயலைத்தான் ராவணன் ராமனின் மனைவிக்கு செய்து கொண்டிருப்பதையும் நினைவுபடுத்தினாள். இதனால் கோபமுற்ற ராவணன் தன்னுடைய யாகத்தை நிறுத்திவிட்டு அங்கதனுடன் சண்டையிடுவதற்காக தன்னுடைய வாளால் பாய்ந்தான். பலம் பொருந்திய ராவணனை யார் எதிர்க்க முடியும்? எனினும் வந்த காரியத்தை முடித்துவிட்ட திருப்தியுடன் மண்டோதரியை விட்டுவிட்டு அங்கதன் தப்பிச் சென்றான். மண்டோதரி மீண்டும் சீதையை ராமனிடம் சேர்க்கும்படி கேட்டாள். அப்பொழுதும் ராவணன் மறுத்துவிட்டான். மண்டோதரி கணவனுடைய நன்மைக்காக இழக்கக்கூடாதவற்றையெல்லாம் வாழ்வில் இழக்கிறாள். சீதையை தேடி வந்த அனுமன் கையால் தன் ஆசை மகன் அக்ஷயகுமாரன் இறந்த பொழுது கூட ராவணன் மேல் அவள் கோபம் கொள்ளவில்லை. இந்திரனை வென்று சிறைபிடித்து வந்த தன் வீர மகன் இந்திரஜித் லக்ஷ்மணனால் கொல்லப்பட்ட பொழுது கூட அவள் ராவணன் மீது கோபம் கொள்ளவில்லை. கணவன் வாழ்வுக்காகவே கடைசி வரை துணை இருந்த மண்டோதரி இன்னொரு பெண்ணுக்காக இறங்கி கோசலையை விடுத்ததால் தன்னால் உயிர் பிச்சை பெற்று வாழ்ந்த கோசலைக்கு யாகத்தின் மூலம் பிறந்த பிள்ளையால் தன் குலமே அழிந்து விட்டதை எண்ணி வருந்தினாள். ராவணனுக்கு எப்போதும் நல்வழியையே போதித்து வந்த மண்டோதரி சீதாதேவியை சிறைபிடித்து வந்தது தவறு என்றும் சீதாதேவியை கவர்ந்து வந்தது அறத்துக்கு புறம்பானது எனவும் சீதாதேவியை விட்டுவிடுமாறும் ராவணனுக்கு பல முறை அறிவுறுத்தினாள். ஸ்ரீராமன் குறித்து எச்சரித்தும் மாரீசனின் வார்த்தையை நம்பி ஏமாற வேண்டாம் என அறிவுரை கூறி பலமுறை திருத்த முயன்றாள். மேலும் அறத்துடன் இணைந்தவருக்கு ஆறறிவற்ற உயிர்களும் கூட துணை நிற்கும், ஆனால் அறத்திலிருந்து விலகியவரை உடன்பிறப்புகள் கூட விலக்கி வைக்கும் என்பதை உணர்த்தினாள். அதே சமயம் ராமன் சாதாரண மனிதன் அல்ல என்றும் அவர் ஸ்ரீ விஷ்ணுவின் அவதாரம் என்பதையும் மண்டோதரி நன்கு அறிந்திருந்தாள். ஆனால் பெண்ணாசை கொண்ட தனது கணவர் ராவணனை அழிக்கவே ராமன் அவதாரம் எடுத்திருப்பதை மண்டோதரி உணர்ந்திருக்கவில்லை. ராவணனுக்கும் ராமருக்கும் நிகழ்ந்த யுத்தத்தில் ராமபாணம் பாய்ந்து ராவணன் மண்ணில் வீழ்ந்ததும் தனது கணவரின் உடல் மேல் விழுந்து கதறி அழுதாள். பலவாறு புலம்பி அழுது ஏக்கம் கொண்டு எழுந்து பொன் அணிகலன்கள் பொருந்தி இருக்கும் ராவணனின் மார்பினை தன்னுடைய தளிர் போன்ற கைகளால் தழுவி அவன் மீது வீழ்ந்து உயிர் நீத்தாள் மண்டோதரி. எண்ணற்ற சிறந்த நற்குணங்கள் கொண்டிருந்தும் தனது கணவரின் தீய குணத்தினால் மிக துயர முடிவை அடைந்தாள். இவள் சீதைக்கு நிகராக இருந்தாலும் மண்டோதரியின் நற்குணங்களை அறியாமல் போனது ராவணனின் துரதிர்ஷ்டம். இது புராண இதிகாச கதையாக இருந்தாலும் தற்போதைய பல்வேறு சம்பவங்களுக்கும் பதிலளிக்கும் விதத்திலேயே உள்ளது. ஆனால் நாம் ராவணனை பற்றி நினைக்கும் போதே ஒரு கொடூரமான அசுரன், பல்வேறு அநியாயங்களை செய்தவன், பிறன்மனை கவர்ந்தவன் என அறியப்பட்டாலும் ராவணன் ஒரு சிறந்த கலைஞன். இசையை ரசிப்பதிலும் பாடுவதிலும் வீணையை மீட்டுவதிலும் ராவணனுக்கு இணையாக யாரும் இல்லை என சொல்லலாம். மேலும் ராவணன் எதிர்காலம் அறிந்தவன் என்றும் சொல்லப்படுவான். ஒருவேளை ராம லட்சுமணன் வெறும் மனிதர்களாக இருந்தால் அவர்களை வெல்வது எனக்கு எளிது. ஆனால் அவர்கள் அவதாரங்களாக இருந்ததால் அவர்களின் அம்புகளுக்கு பலியாகி முக்தி மோட்சம் அடைவேன் என்று அறிந்திருந்தான் என்றும் சொல்லப்படுவதுண்டு. ராவணனுக்கு உண்மையிலேயே 10 தலைகள் கிடையாது. ராவணனின் தந்தை வைஷர்வ மகரிஷி ஒரு அணிகலனை ராவணனுக்கு பரிசளித்தார். அதை அணியும் போது ஒளியின் எதிரொலிப்பாக 10 தலைகள் உள்ளது போல தெரியுமாம். உண்மையில் ராவணனுக்கு எண்ணற்ற தலைகள் இருக்கிறது என்பதை போன்ற தோற்றத்திற்கு இதுதான் காரணம் என செவி வழி கதைகளில் சொல்வதுண்டு. அதேபோல் அற்புதா ராமாயணத்தில் ராவணனுக்கு அண்ணன் ஒருவன் இருப்பதாகவும் அவன் பெயரும் ராவணன் தான் என்று அவன் 1000 தலை ராவணன் என்று கூறப்பட்டுள்ளது. ஆனால் இது எந்த வகையில் உண்மை என்று தெரியவில்லை. ராவணன் ஆயுர்வேத மருத்துவம் நன்கு கற்றறிந்தவன் எனவும் அதை பற்றி பல புத்தகங்கள் எழுதியுள்ளதாகவும் மாமிசம் மற்றும் மாட்டிறைச்சி இவைகளை உண்பதால் மனிதர்களுக்கு ஏற்படும் 98 வகையான நோய்களை பற்றி ராவணன் ஒரு நூல் எழுதியுள்ளான் எனவும், மேலும் மண்டோதரி கர்ப்பிணியாக இருந்தபோது குழந்தைகளுக்கு ஏற்படும் நோய்கள் குறித்தும் அதற்கான மருத்துவம் குறித்தும் கூட ராவணன் புத்தகம் எழுதியுள்ளானாம். எது எப்படியோ ஒரு நல்ல மனிதனும் அவன் மனைவியும் அவனின் தீய குணத்தினால் அவனும் அழிந்து அவன் குலமும் அழிந்து நாசமானது.